தெலுங்கு மியூசிக் டைரக்டர் மணி சர்மாவுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இடம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா தமிழில் அவர் மியூசிக் பண்ணாவே அந்த படத்தோட சாங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் ஹிட் ஆகும். உதாரணம் சொல்லணும்னா நம்ம தளபதி விஜயோட 4 படங்களுமே தெறிக்க விட்டார் மணி சர்மா அவர்கள். உதாரணத்துக்கு ஷாஜகான், யூத், Pokkiri, சுரா, இந்த 4 படங்களுக்கு அவர் தான் மியூசிக். 4 படங்களோட சாங்ஸ் எல்லாம் வேற லெவல்னு உங்களுக்கே தெரியும். அது மட்டும் கிடையாது, அர்ஜுனோட ஏழுமலை, நம்ம கேப்டன் விஜயகாந்தோட நரசிம்மா, தனுஷோட படிக்காதவன், இப்படி ஏகப்பட்ட வெற்றி படங்களை வந்து அவர் கொடுத்துருக்காரு. வெற்றி பாடல்களையும் கொடுத்துருக்காரு. குறிப்பாக விஷாலோட தோரணை படமும் இதில் வந்து மிகப்பெரிய உள்ள சாங்ஸ் எல்லாம் ஹிட் ஆச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய லெஜண்டரியான ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து இப்போ எனக்கு யாராவது வாய்ப்பு கொடுங்களே அப்படின்னு ரொம்பவே கெஞ்சற தொழிலை கேட்டிருக்காரு அந்த மணி சர்மா அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் மிக பிரபலமான மியூசிக் டைரக்டர். அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, 2022வது வருஷம் மட்டும் நான் வந்து 10 படங்களுக்கு மேலே மியூசிக் பண்ணேன். ஆனால் கடந்த ஒரு வருஷமாக நான் ஒரே ஒரு படத்துக்கு மட்டும்தான் மியூசிக் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு பிரபலம் இல்லாத, ஃபேமஸே இல்லாத ஒரு ஹீரோவோட படத்துக்கு மட்டும்தான் மியூசிக் பண்ணியிருக்கேன். எப்படி வாய்ப்புகள் குறைஞ்சிது அப்படின்னு எனக்கே தெரியல. இந்த வருஷத்தில் பூரி ஜெகநாத்தோட ஐ ஸ்மார்ட் சங்கர் அப்படிங்கிற படத்துக்கும் விஷ்ணு மஞ்சுவோட கண்ணப்பா அப்படிங்கிற படத்துக்கு மட்டுமே இசையமைச்சிட்ருக்கேன். இந்த நேரத்தில் தான் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்காரு. அதாவது பெரும்பாலும் தெலுங்கில் இருக்க மாஸ் ஹீரோக்கள் எல்லாருமே ஒன்றா தமன்ட்ட மியூசிக் பண்ணுறதுக்கு போகிறாங்க, இல்லை தேவி ஸ்ரீ பிரசாதில் வராங்க. அவங்களுக்கு 2 படம் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கு ஒரு படமாவது தயவு செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு ரொம்பவே மனசு விட்டு மனம் வெதும்பி கேட்டிருக்காரு. இந்த நேரத்தில் அவர் வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் மியூசிக் தான் கொடுக்குறேன், எனது காப்பி அடித்து சாங்ஸ் போடலாம் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னாடி 2002 வருஷம் ஜூனியர் என்டிஆரோட ஆதிங்கிற படத்துக்கு வந்து சிக்கி சிக்கி அப்படிங்கிற பாட்டை வந்து ஒரு ஹாலிவுட் ஆல்பத்துலேருந்து நீங்கள் காப்பி அடிச்சே ஆகணும்னு நிர்பந்திக்கப்பட்டேன். அப்போ நான் வளர்ந்து வர நேரம்னால வேண்டாம் வெறுப்பாக அந்த ஒரு சாங்கை தான் காப்பி அடித்தேன். மற்றபடி மற்ற எல்லா சாங்ஸுமே என்னுடைய ஒரிஜினாலிட்டி. ஸோ இப்போவும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த ஒரிஜினலான சாங்ஸை கொடுத்து ஹிட் பண்ண முடியும் அப்படின்னு மணி சர்மா சொல்லியிருக்காரு. vijay படத்துக்கு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்த மணி சர்மாவுக்கு இந்த நிலைமையே அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்பவே கவலையை தெரிவிச்சிருக்காங்க.